மேலும் ஒரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சிகளின் உரிமையை சபாநாயகர் பறிப்பதாக கூறி அதிமுக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். அதிமுகவினர் கருப்பு உடை அணிந்து வந்துள்ளதால் மகிழ்ச்சி, நல்ல வேளை காவி உடை அணியவில்லை என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவினர் இன்று கருப்பு சட்டையோடு வந்திருக்கிறார்கள். கருப்பு சட்டை போட்டு வந்திருக்காக நான் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல வேளை காவி உடை வராமல் கருப்பு சட்டையோடு வந்ததற்காக என்னுடைய அளவு கடந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவினர் இன்று கருப்பு சட்டையோடு வந்திருக்கிறார்கள். கருப்பு சட்டை போட்டு வந்திருக்காக நான் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல வேளை காவி உடை வராமல் கருப்பு சட்டையோடு வந்ததற்காக என்னுடைய அளவு கடந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன்.